ரொம்பவே டேஸ்டியான ஒரு கார சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பெரிய பெரிய ஹோட்டலெல்லாம் இந்த கார சட்னி சாப்பிட்ருப்பீங்க. அதுக்கு கொஞ்சம் பொருள் போதும், அதை வச்சு நம்ம ரொம்ப டேஸ்டியாக பண்ணிடலாம். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த ஒரு கார சட்னி வீட்டில் செய்து கொடுங்க, எல்லா இட்லியும் காலியாயிரும். இதுக்கு வந்து ஒரு 10 பல் பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பூண்டு போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டுக்கோங்க. ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை போட்டு ஒரு 6-7 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா கார சட்னி ரொம்ப டேஸ்டியாக வரும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பருப்பு போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 4 தக்காளி வந்து இதில் கட் பண்ணி சேர்த்துட்டு வதக்கி விட்டுருங்க. இது ஒரு பாதி அளவு வதங்கினா போதும். அதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்தாலே போதும், டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நம்ம வந்து இப்போ வதக்கியாச்சு. இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திங்கன்னா சூப்பரான கார சட்னி ரெடி ஆயிரும். பெரிய பெரிய ஹோட்டலெல்லாம் நம்ம சாப்பிட்ருப்போம், ஆனால் அந்த டேஸ்ட்டு வராது நம்ம வீட்டில் செய்தோன்னா. இந்த மாதிரி செய்து பாருங்கள், ரொம்ப பெர்ஃபெக்டாக சூப்பராக இருந்துச்சு. காரம் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா டேஸ்ட் அருமையாக வரும். இதுக்கு வந்து இந்த கார சட்னி வந்து இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நைட் டின்னருக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். இந்த ஒரு கார சட்னி வச்சிங்கன்னா போதும், எல்லா இட்லியும் கடகடன் காலியாயிரும். கண்டிப்பாக இந்த கார சட்னி செய்து சாப்பிடுங்க.